கந்த புராணத்தின் முதல் பகுதியில் மன்மதன் தவக்கோலத்தில் இருந்த சிவபெருமான் மீது மன்மத கணைகளை வீசியது வரை பார்த்தோம். அடுத்து என்ன நிகழ்ந்தது என்பதை இன்றைய பகுதியில் நாம் காணலாம். தன்னுடைய தவநிலை களைந்து அதீத கோபத்துடன் நெற்றிக்கண்ணை திறக்கிறார் சிவபெருமான். தன் முன்னே கரும்பு வில்லும் மலர்கணைகளை கையில் கொண்டும் 5 மங்கையரின் அம்சங்களை கொண்ட ஒரு கிளியை வாகனமாக கொண்ட அழகான கம்பீரமான இளைஞன் ஒருவன் நிற்பதை கண்டார். இன்னும் அதிகமானது கோபம். காமனின் கண்களில் அப்போது சிவனை விழிக்க செய்துவிட்டோம் என்ற ஆனந்தமும் சிவனார் தன்னை என்ன செய்ய போகிறாரோ என்ற பயமும் கலந்து தெரிய, அடுத்த நிமிடமே சிவனின் நெற்றிக் கண்ணிலிருந்து புறப்பட்டு வந்த தீக்கணைக்கு இரையாகி சாம்பலாகி போனான். அதுவரை மிரண்டு போய் நின்றிருந்த ரதி, பிரபு, இது என்ன அநியாயம்? உலக நலன் வேண்டி தேவர்களின் வற்புறுத்தலால் தங்களிடம் வந்த என் கணவரை இவ்வாறு செய்வது நியாயமா? கல்லால் அடித்த சாக்கிய நாயனாருக்கும் செருப்பு காலால் மிதித்த கண்ணப்பருக்கும் அருள் புரிந்த தாங்கள் மலர்கணையால் அடித்தவரை மன்னிக்காதது ஏனோ? கணவனை இழந்த இந்த அபலைக்கு நீங்கள் தரப்போகும் நியாயம்தான் என்னவோ என்று புலம்பி தன் ஆற்றாமையை கண்ணீரால் வடித்தாள். சூழ்நிலையை உணர்ந்த சிவனார், ரதிதேவி, கூடிய விரைவில் எனக்கும் பர்வதனின் மகளாக பிறந்து வளர்ந்து கொண்டிருக்கும் பார்வதிக்கும் திருமணம் நிகழும். அப்போது உன் ஆசை கணவனை உயிர்ப்பித்து தருகிறேன். அதுவரை பொறுமையோடு இரு என்று பதிலுரைத்தார். தேவ திருமணம் நடக்க ஈசன் சம்மதித்தது கண்டு குதூகலித்தனர் தேவர்கள். தங்களின் துயரங்கள் தீரப்போகிறது என்று சந்தோஷத்தில் திளைத்தனர் அவர்கள். அவர்களை கண்ட சிவனார், ஒரு சமயம் தட்சன் என்னை அவமதிப்பதற்கு செய்த யாகத்தில் பிரம்மன், திருமால் உட்பட அனைவரும் சென்று அவன் கொடுத்த அவிர்வாகத்தை ஏற்றுக்கொண்டதால் உண்டான பாவத்தை தான் தற்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அது முடிவுறும் காலமும் வந்துவிட்டது. அம்பிகையை மணம் புரிய நேரமும் கூடி வந்துவிட்டது. யாம் விரைவில் அம்பிகையை மணந்து உங்கள் துன்பத்திற்கு முற்றுப்புள்ளி வைப்போம் என்று கூறி அவர்களை அனுப்பி வைத்தார். இப்போது சிவபெருமான் நீண்ட காலம் பிரிந்திருந்த தன் துணையான பார்வதியை காண பர்வதமலைக்கு சென்றார். சென்றவர் சிவபெருமானாகச் செல்லாமல் காவி உடுத்தி கமண்டலம் தரித்து ஒரு வயதான அந்தணரை போல் சென்றார். வந்தவர் சிவனடியார் என்று பார்வதி தேவியும் வரவேற்று உபச்சாரம் செய்தார்.
தன்னை வரவேற்ற பார்வதியிடம், இப்படி கடுமையாக தவம் செய்வதின் நோக்கம் என்ன பெண்ணே என்று அவர் கேட்க, சிவபெருமானை திருமணம் செய்து அவரின் பாதியாக மாறுவதே எங்கள் இளவரசியின் நோக்கம் என்று தோழி பெண்கள் பதிலுரைக்க, நெற்றி கண்ணோடு சேர்த்து 3 கண்களும், மாமிச நாற்றம் வீசும் தோலை ஆடையாகவும், கொடிய பாம்புகளை ஆபரணமாகவும், எலும்புகளை மாலையாக சூடிக்கொண்டும், சுடுகாட்டுச் சாம்பலை உடல் முழுவதும் பூசியும், மண்டை ஓட்டை உண்கலமாக கொண்டு ஒரு எருதின் மீது பவனி வரும் ஒரு பிச்சாடனனை மணக்கத்தான் இப்படி ஒரு கடுமையான தவக்கோலமா? பெண்ணே, நீ ஒரு நாட்டின் இளவரசி. அந்த ஈசனோ சதா தவக்கோலத்தில் பேய் பிசாசுகள் நடமாடும் சுடுகாட்டில் நடனம் புரிபவன். உங்கள் இருவருக்கும் எந்த வகையிலுமே பொருத்தமில்லை. நீ மட்டும் உம் என்று சொல். இப்பொழுதே உன்னை நான் திருமணம் புரிந்து எவருமே இதுவரை வாழ்ந்திருக்காத ஒரு இன்பமான வாழ்வை நான் உனக்கு தருகிறேன் என்றார் கேலியாக. அடுத்த நிமிடமே வெகுண்டெழுந்தார் பார்வதி. நீங்கள் ஒரு சிவனடியார் என்று நினைத்துத்தான் உங்களை உபசரித்து வரவேற்றேன். சிவனடியார் வேடத்தில் இருப்பதால் தான் உங்களுக்கு எந்த தண்டனையும் நான் தரவில்லை. இப்பொழுதே இந்த இடத்தை விட்டு வெளியேறுங்கள். இல்லையேல் நடக்கக்கூடிய செயல்களுக்கு நான் பொறுப்பல்ல என்று கோபத்தால் கொப்பளித்தாள் அம்பிகை. பார்வதியின் பரிபூரண அன்பை கண்ட சிவன் பார்வதிக்கு ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி நாளையே வந்து உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று வாக்கு கொடுத்து விட்டு மறைந்தார். சிவன் வந்து போனதை அறிந்த இமவான் தன்னுடைய மகளை அரண்மனைக்கு அழைத்துச் சென்றார். சிவபெருமானின் ஆணைப்படி சப்த ரிஷிகள் சிவன் சார்பாக பெண் கேட்டு இமவானிடம் செல்ல, இமவானும் கைலாயம் சென்று இன்றைய நாள் பங்குனி உத்தரமாக இருப்பதால் இன்றைய சுபதினத்திலேயே திருமணம் வைத்துக் கொள்ளலாம், தாங்கள் எங்கள் தேசத்திற்கு வாருங்கள் என்று அழைப்பு விடுக்க, சிவனும் மாப்பிள்ளை கோலம் கொண்டு தம்முடைய பூத கணங்கள் புடைசூழ பார்வதியை திருமணம் முடிக்க கிளம்பினார் கைலாயத்தை விட்டு. சிவன் பார்வதியின் திருமணம் ஒரு அரச குடும்பத்து திருமணமாகவே நடந்தது. பார்வதி தேவி ஒரு நாட்டின் இளவரசி. அவர்கள் திருமணத்திற்கு அரசர்கள், அரசியர், ஆண் பெண் முதலான கடவுளர்கள் மற்றும் பிரபலமானவர்கள் என்று அனைவரும் வந்திருந்தனர். சிவன் தேவர்களுக்கெல்லாம் தேவன். ஆகவே திருமணத்திற்கு தேவாதி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூத கணங்களும் மற்றும் பல உபதேவதைகளும் நாட்டின் குடிமக்களும் என்று அனைவருமே அங்கு குழுமிவிட்டனர். இவர்களது கணத்தை தாங்க முடியாமல் வடபகுதி தாழ்ந்தது. இதை சரி செய்யும் பொருட்டு அகத்தியரை சிவபெருமான் தென்பகுதியில் உள்ள பொதிகை மலைக்கு சென்று உலகை சமநிலை அடைய செய்யுமாறு பணிவித்தார். அம்மையப்பனின் திருமண கோலத்தை தன்னால் பார்க்க முடியவில்லை என்று சங்கடப்பட்ட அகத்தியரிடம், நீ விரும்பும் இடத்திலிருந்து எம்முடைய திருமணத்தை காணலாம் என்று வரம் அளித்தார். அகத்தியரும் சந்தோஷமாக பொதிகை மலைக்கு சென்றார். திருமணமும் அனைத்து சடங்குகளோடு வெகு விமரிசையாக நடந்தது. தான் கொடுத்த வாக்கின்படி மன்மதனை உயிர்ப்பித்து ரதியிடம் ஒப்படைத்தார். மன்மதா, இனி நீ உன் மனைவியின் கண்களுக்கு மட்டுமே உன் முழு உருவத்தோடு தெரிவாய். மற்றையோர் கண்களுக்கு புலப்படாமல் அரூபமாக இருந்து உன் பணியை தொடர்ந்து செய்வாயாக என்று கூறி அவனையும் வழியனுப்பி வைத்தார். ரதியும் மன்மதனும் சிவனை தொழுது விடை பெற்றனர். சிவனும் பார்வதியும் ரிஷப வாகனத்தில் கைலாயம் சென்றடைந்தனர். அதே சமயம் சூரபத்மனின் அட்டகாசம் அதிகரிக்க தொடங்கியது. இதை தாங்க முடியாத திருமால், பிரம்மன் உள்ளிட்ட தேவாதி தேவர்கள் அனைவரும் கைலாய மலைக்கு சென்று சிவனிடம் முறையிட்டனர். படைக்கும் தொழில் புரியும் பிரம்மனும் காக்கும் கருணை கடலான திருமாலும் கலங்கி நிற்பதைக் கண்ட பார்வதி, எம்பிரானே, யார் அந்த சூரபத்மன்? அவனுக்கு எல்லோரும் பயப்பட காரணம் என்ன என்று வினவினாள். அப்பொழுது சிவன் சூரபத்மனின் கதையை கூற ஆரம்பித்தார். அடுத்து சூரபத்மனின் தோற்றம்.